வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எம்ஹெச்சி ரெக்யூர்மெண்ட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுற அனைவருக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பு. ஸோ செலெக்ஷன் லிஸ்டானது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு மசால்ஜி, ஸோ இந்த லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கிய அறிவிப்பு கூட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னா ஸோ எயித்துலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் தான் இருக்கும். ஸோ இந்த ப்ளஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி, ஸோ இந்த ப்ளஸ் டூ வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிகிரி, ஸோ எது வேண்டுமானாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டிகிரி படித்தவங்க, பன்னெண்டாவதுக்கு மேலே இருக்கிறவங்க, பன்னெண்டாவது, ஸோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே உள்ளே போயிடுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த படிச்சிருக்காங்களா, ஸோ அந்த வயசா, அதாவது எட்டாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும், ஸோ தனித்தனி பேஸாக வந்து பிரிக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக படிச்சுட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு, அதாவது ஒரு சில வேலைகளை செய்ய மாட்டேன் அப்படின்றதுனால, ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக கேட்டகரியாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பன்னெண்டாவது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனி, அதாவது எயித்துலேருந்து பத்து, பத்துலேருந்து அந்த மாதிரி தனித்தனி லிஸ்ட்டாக வந்து எடுக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே வந்து செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிகிரி ஓகே, ஸோ ரெண்டு டிகிரி இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த வேலைக்கு பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணுறாங்க. பட் ஆனால் சரி வர வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற ஒர்க்கை வந்து செய்கிறதில்ல அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு செலெக்ஷன் பட்டியலானது வெளியே வரும். ஸோ இப்போ வாட்ச்மேன் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ச்மேன் இருக்கலாம். ஸோ எயித்துலேருந்து அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எயித்துலேருந்து டென்த்து வரையும் அந்த மாதிரி ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், அந்த மாதிரி கேட்டகரியாக வந்து பிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட் இதனால் வந்து தாமதமாகுது. அதிகபட்சம் இந்த மந்த்துக்குள்ளே இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டானது வெளியாகிடும். ஸோ இப்போ கம்மியாக படிச்சிருக்கவங்க, அதாவது பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வேலை கொஞ்சம் அதிக வாய்ப்புக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக படித்தவங்களுக்கும் ஜாஸ்தியாக படித்தவங்களுக்கும் எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது ஜட்ஜி, அதாவது இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலரும் சொல்லுவாங்க, ஸோ இந்த மாதிரி கேட கேண்டிடேட்ஸ்லாம் வந்து இங்கே எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ ஜட்ஜாக இருக்கட்டும், ஸோ அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எம்ஹெச்சிசிலே எடுக்கிறாங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லிஸ்ட்டு இந்த மந்த்து, ஸோ இந்த மந்த்தை பொறுத்தளவுக்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிரும் அப்படின்றதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ மேபி நெக்ஸ்ட் மந்த் போகுமா அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த மந்த்து கம்பல்சரி இல்லை இல்லை இந்த செலெக்ஷன் லிஸ்ட் ஆனது வெளியே எடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே வந்துச்சு, இந்த டைம் கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லணும். ஸோ எதனாலனா ஸோ இதுதான் காரணம்.
ஸோ இப்போ வந்து அதிக படித்தவங்க அந்த க அந்த அளவுக்கு வேலையெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால், ஒரு சில வேலைகள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வேலைகளை மட்டும் அந்த பர்சன்டேஜ் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நிறைய பேர் இப்போ டபுள் டிகிரியெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்றவங்க வேறு வேலைக்கும் குரூப் ஃபோர், அதாவது டபுள் டிகிரி ஆகட்டும் சிங்கிள் டிகிரி ஆகட்டும், குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுதுறாங்க. ஸோ உடனே அதுக்கு வந்து மாறிடுறாங்க வேலைக்கு. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணுது, அந்த இடத்துல அந்த பர்சன் தேவைப்படுறாரு. ஸோ அப்போ அந்த இடத்துல இன்னொரு வேகன்சியை ஃபில்லப் ஃபில்லப் பண்ணும். ஸோ அதனால் ஒரு சில அக்ரிமெண்ட்டும் இருக்குது. அக்ரிமெண்ட் அப்படின்றப்ப ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிச்சுக்கின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான இன்டர்வியூவும் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதிகபட்சம் இந்த மந்த்து இந்த மந்த்து கம்பல்சரி ரிலீஸ் ஆகிடுறதுக்கான தொண்ணூறு சதவீத சான்சஸ் இருக்குது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.